இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
15 வயது சிறுமியை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்து தலையில் கல்லை போட்டு கொலை செய்த சிறுவன் உட்பட 5 பேரை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் நடந்திருக்கிறது இந்த கொடூர சம்பவம். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ராஞ்சியில் 15 வயது சிறுமியுடன் 15 வயது சிறுவன் ஒருவன் நெருங்கி பழகி வந்திருக்கிறான். அந்த சிறுமி வேறு ஒரு சிறுவனுடன் அதிகம் பேசி வந்ததால் தன்னுடன் நெருங்கி பழகி வந்த அந்த சிறுமி இன்னொருத்தனுடன் பழகுவதா என்று அந்த சிறுவனுக்கு ஆத்திரம் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் அந்த சிறுமியை பழிவாங்க வேண்டும் என்று அவன் முடிவு செய்திருக்கிறான். அதன்படி கடந்த 23ஆம் தேதி அன்று அந்த சிறுமி தன்னுடைய சகோதரியுடன் வயல்வெளிக்கு சென்றபோது தன்னுடைய நண்பர்கள் 4 பேரை அழைத்து கொண்டு பின்தொடர்ந்து இருக்கிறான் அந்த 15 வயது சிறுவன். அதன் பிறகு மாலை நேரம் ஆனதும் அந்த சகோதரி வீட்டுக்கு போகலாம் என்று சொல்ல, நீ மட்டும் போ, நான் இன்னும் கொஞ்ச நேரம் இங்கே விளையாடிவிட்டு வருகிறேன் என்று அந்த சிறுமி சொல்லியிருக்கிறார். இதனால் அவருடைய சகோதரி மட்டும் வீட்டுக்கு போயிருக்கிறார். அப்போது அந்த சிறுமி தனியாக இருப்பதை அறிந்து அங்கே மறைந்து நின்ற 5 பேரும் அந்த சிறுமியினுடைய வாயை பொத்தி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார்கள். பின்னர் செங்கல் மற்றும் கருங்கல்லை கொண்டு தலையில் கொடூரமாக அடித்து கொலை செய்திருக்கிறார்கள். அதன் பின்னர் 5 பேரும் அங்கிருந்து தப்பித்து ஓடியிருக்கிறார்கள். வயல்வெளிக்கு சென்ற சிறுமி வீடு திரும்பாததால் இரவில் வயல்வெளியில் அங்கே இங்கே என்று தேடி பார்த்துவிட்டு கடைசியில் சிறுமியின் பெற்றோர் போலீசில் புகார் அளித்திருக்கிறார்கள். போலீசார் அந்த சிறுமியினுடைய செல்போன் எண்ணை தொடர்பு கொண்டபோது வயல்வெளியில் சிக்னல் இருப்பது தெரிய வந்தது. சிக்னல் காட்டிய இடத்தை போலீசார் சென்று பார்த்தபோது அங்கே தலையில் கொடூரமாக தாக்கப்பட்டு இரத்த வெள்ளத்தில் சடலமாக கிடந்திருக்கிறார் அந்த சிறுமி. இதை பார்த்து பெற்றோர் கதறி கதறி அழுதிருக்கிறார்கள். அதன் பின்னர் போலீசார் நடத்திய விசாரணையில் அந்த சிறுவன் உட்பட அவனுடைய நண்பர்கள் 5 பேரும் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். நாங்கள் 5 பேரும் சிறுமியை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்து தலையில் அடித்து கொலை செய்தோம் என்று சிறுவன் வாக்குமூலம் அளித்திருக்கிறான். அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி இருக்கிறார்கள் போலீசார். இந்த காலத்துலலாம் சின்ன பசங்களே ரொம்ப கொடூரமாக மாறிக்கிட்டு வராங்க. அந்த காலத்தில் நாம சின்ன பசங்களாக இருக்கும்போது நம்மளை பயங்கரமாக அடித்து வளர்த்தாங்க. அதனால் நம்ம நல்ல பசங்களாக வந்தோம். இந்த காலத்தில் செல்லம் ரொம்ப ஜாஸ்தியாக கொடுக்கறதுனால இந்த மாதிரி பசங்க கெட்டு போயிடுறாங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.